கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வாரம் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. ஆமென். இந்த புதிய வாரத்தில் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் 126:5, கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். ஆமென். உங்களுக்கு ஒரு கெம்பீரமான அறுவடையை தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இந்த வாரத்தில் உங்களுக்கு சொல்லுகிறார். ஆமென். இது ஒரு வாக்குத்தத்தமாக உங்களுக்கு கொடுக்கிறார். ஆமென். இதில் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விதைப்பு, அறுப்பு இந்த ரெண்டு காரியங்களை பற்றியும் ஆண்டவர் பேசியிருக்கிறார். எப்படி விதைப்பு அப்படின்னு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணீரோடே விதைக்கிறவர்கள். ஆமென். அப்போ பாருங்க, கண்ணீரோட சேர்ந்து விதைக்கப்படுகிற உங்களுடைய ஜெபங்கள், உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய விண்ணப்பங்கள், இது எல்லாவற்றையும் தேவன் எப்படி பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 விலை உயர்ந்ததாக பார்க்கிறார். ஏன்னா சாதாரணமாக விதைக்கிறதற்கும் இந்த கண்ணீரோடு சேர்ந்து நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் போய் யோசிச்சு பாருங்கள். ஆண்டவருடைய சமூகம்தான் நீங்கள் உங்கள் விதைகளை விதைக்கிற அந்த விதை நிலம், அப்படிதானே? அந்த நிலத்தில் ஆண்டவர் சமூகம் என்கிற அந்த நிலத்துக்குள்ளே நீங்கள் போய் உங்களுடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் உங்களுடைய மன்றாட்டுகளையும் நீங்கள் ஆண்டவர் இடத்துல மாத்திரம்தானே சொல்ல முடியும். அந்த கண்ணீரோட யார்கிட்ட தெரியுமா சொல்ல முடியும்? ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் நம்மளால் என்ன செய்ய முடியும்னா விதைக்க முடியும். அப்போ கண்ணீரோடு நீங்கள் ஜெபிக்கிற அந்த ஜெபங்களும் வேண்டுதல்களும் விண்ணப்பங்களும் தேவனுடைய சமூகத்தில் ரொம்ப விலை உயர்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஜெபங்களுக்கும் அப்படிப்பட்ட வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் ஆண்டவர் எப்படி பதில் தருகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கெம்பீரமான அறுவடையை உங்களுக்கு பதிலாக தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி விதைக்கிறவங்களுக்கு தேவன் எப்படிப்பட்ட அறுவடையை வைத்திருக்கிறாரோ, கெம்பீரமான அறுவடை. எந்தெந்த காரியத்தை குறித்து நீங்க கண்ணீரோட தேவ சமூகத்தில் அமர்ந்து விதைத்து கொண்டே இருக்கிறீங்களோ அந்த காரியங்கள்ல, அந்த நபர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக உங்க வாழ்க்கையில கெம்பீரமான அறுவடையை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நம்ம பாருங்க, மனிதர்கள்ட்ட போய் நம்ம கண்ணீர் வடிப்போம், அப்படிதானே? நம்மளுடைய துக்கம் அதிகமாகும் போது சம்டைம்ஸ் நம்ம கூட இருக்கிறவங்க, நமக்கு தெரிந்தவங்க, நண்பர்கள், இவங்ககிட்டலாம் போய் நம்ம கண்ணீர் வடித்து விடுவது வழக்கம்தான். ஆனால் நம்முடைய கண்ணீரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பார்ப்பாங்க. ஒரு சில பேர் அசட்டை பண்ணுவாங்க, ஒரு சில பேர் அதை கண்டுக்கிற கூட மாட்டாங்க, ஒரு சில பேர் வந்துட்டு அந்த கண்ணீரை அவமதிப்பார்கள், ஒரு சில பேர் நமக்கு அன்பானவர்கள் அந்த கண்ணீரை மதித்து நம்மளுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, அப்படிதானே? இப்படி பல பேர் பல விதத்தில் நம்முடைய கண்ணீரை பார்த்தாலும் உங்களுடைய கண்ணீரை நீங்கள் தேவ சமூகத்தில் வடிக்கிற அந்த கண்ணீரை தேவன் எப்படி பார்க்கிறான்றதை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீர் என்பது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்முடைய இருதயத்தின் உணர்ச்சிகளால் நம்மளுக்குள்ள வெளியே எக்ஸ்போஸ் ஆகி வர்றது தான் நம்முடைய கண்ணீர். நம்முடைய இருதயம் பாரமடையும் போது அதோடைய உணர்ச்சியுடைய வெளிப்பாடு தான் நம்ம கண்களிலிருந்து வழிகிற அந்த கண்ணீர். இதை தேவன் ரொம்ப விலை உயர்ந்தா பார்க்கிறார். தேவன் எப்படி பார்க்கிறார் உங்க கண்ணீரை அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிறணும். மற்ற மனிதர்கள் எப்படி நம்ம கண்ணீரை பார்க்கிறாங்க, ஆறுதல் சொல்றாங்களா, அவமதிக்கிறாங்களா, அசட்டை பண்றாங்களா, இதெல்லாம் நம்மளுக்கு முக்கியம் இல்லை. நம்முடைய தேவன், உங்களுடைய தேவன் உங்கள் கண்ணீரை எப்படி பார்க்கிறார் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறணும். ரொம்ப விலை உயர்ந்ததாக பார்த்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் அவர் என்ன செய்கிறாராம், பரலோகத்துல நீங்கள் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் அவருடைய துருத்தியில சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறாராம். ஆமென். நம்முடைய கண்ணீரை நம்மளே தொடச்சு போட்டு போயிடுவோம், அப்படித்தானே? ஆனா ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை என்ன செஞ்சுட்டு இருக்கிறாராம், துருத்தியில சேர்த்து வைத்து கொண்டே இருக்கிறார். அப்ப நீங்க கண்ணீரோடே விதைக்கிற ஒவ்வொன்றிற்கும் தேவன் பயங்கரமான பெரிய பலனை வைத்திருக்கிறார், கெம்பீரமான அறுவடையை வைத்திருக்கிறார். அதனால நீங்க தொடர்ந்து கண்ணீரோட விதைக்கிற ஜெபங்கள்ல சோர்ந்து போயிடாதீங்க. கண்ணீர் வடித்து தேவன் ஜெபிக்க வைக்கிறாரா? சந்தோஷமா பரிசுத்த ஆவியானவர் அப்படி ஒரு பாதையில ஜெபத்துல நடத்துறாரா? சந்தோஷமா கர்த்தர் சமூகத்துல விதைங்க. விதைக்கிற காரியங்களுக்கும் அந்த நபர்களுடைய வாழ்க்கையில உங்க குடும்பத்துல யார் யாருக்கெல்லாம் கண்ணீர் வடிக்கிறீங்களோ அந்த அந்த காரியங்கள்ல தேவன் கம்பீரமான அறுவடையை தரப்போகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம், கொடான கொடி நன்றியப்பா. இந்த வாரத்துல நாங்கள் கண்ணீரோடே விதைக்கிற ஆண்டவரே இசப்பா ஜெபங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் நீங்க ஆண்டவரே கம்பீரமான அறுவடையை தருவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீங்கப்பா. அந்த கம்பீரமான அறுவடையை நீர் தருமட்டுமாக ஆண்டவரே உமக்குள்ளாக நாங்கள் காத்திருந்து ஆண்டவரே இசப்பா அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள, அந்த அறுவடையை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கண்ணீரோடே எங்கள் ஜெபங்களை விதைக்க உம்முடைய சமூகத்துல கண்ணீரோடே வேண்டுதல் செய்ய, கண்ணீரோடே மன்றாட எங்களுக்கு இந்த நாளில் கிருபையை கொடுத்து கம்பீரமான அறுவடையை எங்கள் ஒவ்வொருவரையும் காண பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்துல செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வாரத்திலிருந்து இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக கம்பீரமான அறுவடையை நீங்கள் காண்பீர்கள். ஆமென்.